Hi friends, welcome to Kundavai channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தாங்க இன்றைக்கி லாங் வீடியோவே நான் போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து கறி குழம்பு. அதனால் ஒரு அரை கிலோ கறி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் கொழுப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கறி குழம்பு இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கறியை நல்லா கழுவிக்கிட்டாங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த கறிக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை கறியை குக்கரை தூக்கி வச்சிடலாம் அடுப்பில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கறி வந்து கொதிக்குதுங்க. சின்ன டிப்ஸ் சொல்கிற பாருங்கள். இப்போ குக்கரில் இருக்க தண்ணி வெளியில் வராமல் இருக்கணும்னா இப்போ கொதிக்கிற அந்த குக்கருக்குள்ளார ஒரு கிண்ணத்தை வச்சிடலாம். ஓகேங்களா? வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து குக்கரை மூடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வெளியில் வராதுங்க குக்கர்லேருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக வருது பாருங்கள் வெளியில். ரொம்ப அதிகமாக கொட்டாது, தண்ணி கம்மியாக வரும். உள்ளார வந்து ஒரு கிண்ணத்தை போட்டு வச்சோம்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கர் ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கறி எப்படி வந்துருச்சுன்னு பார்த்துருவோமா? இந்த பாருங்கள். இப்போ நம்ம இந்த கிண்ணத்தை எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ கறி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ மண் கடாயில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க, 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி அதை வந்து பேஸ்ட்டாக்கி அதோட சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். அதே மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த விழுதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க மசாலாவோட. அதுக்கப்புறம் கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கறியை இது கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கறி ஆல்ரெடியே வெந்துருச்சு. குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். மறுபடியும் மூடிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுருந்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா குழம்பு கொஞ்சம் திக்காயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு அருமையான கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.